முதல்ல புழுவை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கன்னா, நீங்க வயலை போகும்போது சும்மா கையில இப்படி இது பண்ணீங்கன்னாவே போதும், பட்டாம்பூச்சி பறக்கும். சரிங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி பட்டாம்பூச்சி வந்து பறக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பட்டாம்பூச்சி பறந்தாவே அடுத்த 2 நாள்ல குருத்து பூச்சி இலை சுருட்டு புழு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா பட்டாம்பூச்சி வந்து ஆண் பட்டாம்பூச்சி பெண் பட்டாம்பூச்சி ரெண்டு இணைஞ்சு முட்டை வைக்கும். முட்டை ஒரே நாள்ல பொரிச்சு புழுவாயிரும். அந்த புழு தான் கடிச்சு கடிச்சு டேமேஜ் பண்றது. சரிங்களா சார்? வயல்ல பட்டாம்பூச்சி இருக்குன்னாவே அடுத்த 2 நாள்ல புழு வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து நம்ம வயல்ல வர்ற குருத்து புழு இலை சுருட்டு புழுவை முழுவதும் கண்ட்ரோல் பண்றதுக்கு, சரிங்களா, எங்க நிறுவனம் கொண்டு வந்திருக்கிற டெக்னாலஜி பேர் வந்து மோட்டார். என்ன மருந்துங்க சார்? உங்க சத்தமா சொல்லுங்க, மோட்டார். ஒரே ஒரு வாட்டி சத்தமா சொல்லுங்க, மோட்டார். சரிங்களா? அதாவது நான் முன்னவே சொன்ன ஒரே மருந்து போதுமானது. உங்களுக்கு இலை சுருட்டு புழு குருத்து புழு ரெண்டையுமே முழுமையா கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க 2-3 மருந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? திரும்ப திரும்ப அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ எங்களுடைய மோட்டாருக்கும் மற்ற மருந்துகளுக்கு என்ன வித்தியாசம்? முதல் பாயிண்ட் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொடு நஞ்சா வேலை செய்யக்கூடிய மருந்து, வயிற்று நஞ்சா வேலை செய்யக்கூடிய மருந்து, ஊடுருவி பாயிர மருந்து. சரிங்களா? 3 வகையில வேலை செய்யும். ரெண்டாவது பாயிண்ட், நம்ம மோட்டார் அடிக்கும் போது பட்டாம்பூச்சி மேல பட்டுச்சுனாலும் பட்டாம்பூச்சி இறந்து போயிடும். பட்டாம்பூச்சி வைக்கிற முட்டை மேல பட்டுனாலும் முட்டை பொரியாது, உடஞ்சிரும். சரிங்களா? முட்டையிலிருந்து பொரிச்சு வர்ற புழு மேல பட்டாலும் புழு இறந்து போயிடும். சரிங்களா சார்? மூணாவது எத்தனை நாள் வரைக்கும் கண்ட்ரோல் இருக்கும்? ஐயா ஒரு நிமிஷம், எத்தனை நாள் வரைக்கும் கண்ட்ரோல் இருக்கும்? ஸோ உங்களுக்கு 3 வாரம் முழுமையா உங்களுக்கு இலை சுருட்டு புழு குருத்து புழு கண்ட்ரோல் கிடைக்கும். சரிங்களா? நாலாவது பாயிண்ட், ஒரு ஏக்கருக்கு 200ல இருந்து 250 கிராம். சரிங்களா? அஞ்சாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நீங்க முன்னவே சொன்னீங்க. என்னன்னா இந்த மருந்து வந்து எந்த அளவு நல்லா நனைச்சு அடிக்கிறீங்களோ, ஏன்னா இலை சுருட்டை பொறுத்தளவு ஒரே குத்துல 3-4 இலை சுருட்டு புழு இருக்கும். சரிங்களா? ஒரே குத்துல 4-5 குருத்து புழு இருக்கும். சரிங்களா? எல்லாமே முழுசா கண்ட்ரோல் ஆகணும்னா கரெக்ட். அண்ணா ஆல்ரெடி அடிச்சிருக்கீங்களா சார்? ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு 150 லிட்டர் தண்ணிலையாவது இந்த மோட்டாரை அடிங்க. சரிங்களா? ஒரே மருந்து இலை சுருட்டு புழுக்கும் கேட்கும், குருத்து புழுக்கும் கண்ட்ரோல் கிடைக்கும். மோட்டார் ஒரே மருந்து தொடு நஞ்சா வேலை செய்யும், வயிற்று நஞ்சா வேலை செய்யும், ஊடுருவி பாயும். மோட்டார் ஒரே மருந்து பட்டாம்பூச்சியும் சாகடிச்சிரும், அதை வைக்கிற முட்டையும் சாகடிச்சிரும், அதுல வர புழுவையும் கண்ட்ரோல் பண்ணிடும். எத்தனை நாள் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணும்? 3 வாரம் வரைக்கும் உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். சரிங்களா?
சொல்லிடுறேன் சார். அடுத்தது வந்து எத்தனை முறை பயன்படுத்தலாம் அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா நெல்லை பொறுத்தளவு நீங்க 55 நாளைக்குள்ள பயன்படுத்தணும். 2 முறை பயன்படுத்தலாம். 25வது நாள்ல ஒண்ணு பயன்படுத்தலாம், அடுத்தது 45 நாள் 50 நாள்ல ஒரு பயன்படுத்தலாம். பூ வந்ததுக்கு அப்புறம் சரிங்களா, கதிர் வந்ததுக்கு அப்புறம் மோட்டாரை பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா சார்? ஸோ நீங்க அடிக்கக்கூடிய டேங்கோட அளவும் வந்து குறைஞ்சபட்சம் 150 லிட்டர், அதாவது 15 லிட்டர் கேன்ல அடிச்சீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 டேங்காவது அடிங்க. 12 லிட்டர் கேன்ல அடிச்சீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 12 டேங்காவது அடிங்க. சரிங்களா? நல்லா நினைச்சு அடிச்சீங்கன்னா முழுமையான கண்ட்ரோல் வந்து இருக்கும்.
லிக்விட் வந்து வெட்சீட்னா அது வந்து இப்ப நார்மலா மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒட்டு பசை வாங்குவோம். இது வந்து மழை பெஞ்சா மட்டும்தான் வாங்குவோம், கரெக்டா? தனுக்கா நிறுவனத்தினுடைய வெட்சீட்டுங்கிறது திறன் அதிகரிப்பான். மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஒரு ஒரு பயிருக்கும் ஐயா நம்ம கவனிங்க ஒரு நிமிஷம், ஒவ்வொரு பயிருக்கும் அதனுடைய இலை அமைப்பு வந்து மாறுபடுது. இப்ப நெல் இருக்கு அப்படின்னா செங்குத்தா இருக்கு தோகை, அதுல நம்ம அடிக்கிற மருந்து எல்லாமே போய் ஒட்டிருமா, உடனே அப்படியே தண்ணியா வழிஞ்சிருமா? வழியதான் செய்யும். அப்ப நம்ம 2000 3000 செலவு பண்ணி மருந்து வாங்கி பயன்படுத்தினாலும் முழுமையுமா பலன் கிடைக்குமான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். சோ தனுக்காவினுடைய இந்த வெட்சீட் என்ன பண்ணும்னா அந்த மருந்தை உடனடியா இலை திசுக்கள்ல கிரகிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாம நார்மலா வந்து இப்ப நெல்லுல மருந்து அடிக்கிறோம், ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடிப்போமா? தோராயமா 20 நாள் இடைவெளியில 2 மருந்துல இருந்து 3 மருந்து ஓடும், கரெக்டா? 2 முறைக்கு ஒரு முறை வெட்சீட் சேர்த்து பயன்படுத்தினா போதும். தொடர்ந்து வெட்சீட் சேர்த்து சேர்த்து பயன்படுத்த தேவையில்லை. இந்த தடவை இந்த முதல் மருந்துல வெட்சீட் சேர்த்து பயன்படுத்தலாம், இரண்டாவது முறை வெட்சீட் தேவையில்லை. மூணாவது தடவை திருப்பி மருந்து அடிச்சீங்கன்னா வெட்சீட் சேர்த்துக்கலாம். இந்த வெட்சீட்டுடைய அந்த ரெசிடியூல் என்ன பண்ணும்னா அந்த எச்சம் பயிருடைய இலையோட வந்து ஒரு மெழுகு போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதிலே இருக்கும். ரெண்டாவது தடவை நீங்க மருந்து அடிச்சாலும் சரி அல்லது பனித்தண்ணி பட்டுச்சுனாலும் சரி, அதை உடனே இலைக்கு உள்ள உறிஞ்சு கொடுக்குற வேலையை இந்த வெட்சீட் பண்ணும். பூச்சி மருந்து, நோய் மருந்து, வளர்ச்சிக்கு எந்த பயிருக்கு என்ன மருந்து அடிச்சாலும் சரி, இந்த வெட்சீட் சேர்த்து பயன்படுத்தினீங்கன்னா முழுமையுமா அதனுடைய அந்த மருந்தினுடைய பலன் கிடைக்கும்.